ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி குமரகோட்டம் காஞ்சிபுரம். நாம் குமரகோட்டம் காஞ்சிபுரம் சுப்பிரமணிய சுவாமியின் தல புராணத்தை பற்றி பார்க்கலாம். மகாகவி காளிதாசனால் நகரேஷ் காஞ்சி என்று புகழ்பெற்ற காஞ்சிபுரம் புனித பஞ்சபூதங்களுக்குள் பிருத்திவி எனும் மண் தலமாகும். இத்தலத்தில் அமைந்துள்ள குமரகோட்டம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் கோவிலுக்கும் காமாட்சியம்மன் கோவிலுக்கும் நடுவில் சோமஸ்கந்த வடிவத்தில் அமைந்துள்ளது. வேறு எந்த இடத்திலும் காண முடியாத ஒப்பற்ற முருகன் கோவில் இதுவாகும். ஓம் எனும் பிரணவத்தின் பொருளறியாத பிரம்மனை சிறை செய்த பின் பிரம்மனை போன்று ருத்ராட்ச மாலை கமண்டலம் கொண்டு பிரம்ம சாஸ்தா கோலத்தில் படைப்பு தொழிலில் செய்யும் நிலையில் பாலமுருகனாக பாலமுருகனாக காட்சியளிக்கின்றார் இஸ்தலத்தில். புராணங்களில் சிறந்த புகழுடைய புராணம் கந்த புராணம். இத்திருக்கோவிலில் எழுந்ததே இத்தலத்துக்கு முருகனே திகட சக்கரம் என அடியெடுத்து கொடுத்து தனக்கு பூஜை செய்த கச்சியப்ப சிவ ஆச்சாரியாரை கொண்டு ஸ்கந்த புராணம் எழுத அருள்பாலித்தார். ஸ்கந்த புராணம் அரங்கேற்றிய போது எழுதப்பட்ட ஐயத்தையும் முருகனே புலவர் வடிவத்தில் வந்து தீர்த்து வைத்தார். கந்த புராணம் அரங்கேற்றிய மண்டபம் கிபி பதினோராம் நூற்றாண்டுக்கு எழுப்பப்பட்டதை இங்கும் இப்போவும் உள்ளது. இத்தலத்திற்கு அருணகிரிநாதரின் திருப்புகழும் மாதவ சிவஞான முனிவரின் பாடலும் சிறப்பு சேர்க்கின்றன. ஆலயம் உள்ள இடம் தெரியாமல் சென்ற பாம்பன் சுவாமிகளை சிறுவனாக வந்து வழிகாட்டி தரிசனம் செய்வித்தும் பாடலும் கொண்ட பெருமான் இத்தலத்து முருகனாவார். தலவிருட்சம் மாமரம். தீர்த்த குளமாக சரவண பொய்கை ஆலயத்தின் பின்புறம் மிக சிறப்பாக அழகாக அமைந்துள்ளது.
முருகப்பெருமான் சூரனை சம்மாரம் செய்த திருநாளான ஐப்பசி சஷ்டி, கந்த சஷ்டி பெருவிழாகவும், வைகாசி மாதத்தில் முருகப்பெருமானின் அவதார திருநாளான விசாக நட்சத்திரமும் வைகாசி விசாக பெருவிழாவும் ஆண்டுக்கு இருமுறை கொடியேற்றுவார்கள். இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. கந்த சஷ்டியில் பக்தர்கள் தங்கள் குறைகளை நிவர்த்திக்க நிவர்த்தி வேண்டி நூற்றி எட்டு முறை வலம் வருவது இத்திருக்கோவிலின் தனி சிறப்பாகும். செவ்வாய், வெள்ளி, கிருத்திகை, விசாகம், சஷ்டி ஆகிய நாட்களில் வழிபடு வழிபடக்கூடிய சிறப்பு நாட்களாகவும் சிறந்த தலமாகவும் இந்த குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஸ்தலம் விளங்குகின்றது. நாள்தோறும் ஆறு கால பூஜை நடைபெறுகின்றது. வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் தேனினால் அபிஷேகமும் செய்யப்படுகிறது. வருடத்தில் தீபாவளி நாளில் மட்டும் விடியற்காலையில் ஒரு வேளை மட்டும் நல்லெண்ணெயில் சிறப்பு காப்பு செய்யப்படுகிறது. இது காண கிடைக்காத பக்தர்களுக்கு பெரும் பாக்கியமாகும். பக்தர்கள் வேண்டுதலெல்லாம் அருள்பாலிக்கின்றார் குமரகோட்டத்து முருகப்பெருமான். இங்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், நாக சுப்பிரமணியராகவும் தெய்வயானை வள்ளி தெய்வயானை நாகங்கள் குடைப்பிடிக்கவும் உற்சவர் மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இதில் ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், யார் யாருக்கு வேண்டுமானாலும் தோஷங்கள் இருக்கலாம். ராகு தேசமோ அல்லது கேது தோஷமோ அல்லது சர்ப தோஷமோ மற்ற தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாகசுப்பிரமணியர் சமேதவாக வள்ளி தேவயானுடன் அருள்பாலிப்பதால் இவரை நாம் சஷ்டியிலோ கிருத்திகையிலோ செவ்வாய்க்கிழமையிலோ நம் பேரிலோ இல்லை தோஷம் உள்ளவர்கள் நேராக சென்றோ அவர் பேரிலோ அர்ச்சனை செய்தால் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பதே சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாகும் இது. நாகங்கள் குடைப்பிடிப்பதால் சிவன் பெருமான் நாகம் குடைப்பிடிக்கும், பெருமாள் ரங்கநாதருக்கு நாகம் குடைப்பிடிக்கும், சக்தி அம்மனுக்கு நாகம் குடைப்பிடிக்கும். இப்படிப்பட்ட குடைப்பிடிக்கும் எல்லா தெய்வங்களும் ஒன்றாக சேர்ந்து இங்கு நாக சுப்பிரமணியராக அருள்பாலிக்கின்றார். அடியேன் முருகனுக்கு, ரவி முருகனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு காட்சியளித்தார். நாகசுப்பிரமணியர் காட்சி கிடைத்து நான் எல்லோரிடையும் கேட்டேன், முருகன் நாகத்துடன் காட்சியளித்தார் என்று வடபழனி முருகன் கோயிலிலும் நான் நேரடியாக போன்று கேட்டேன். ஆனால் அனைவரும் சொன்னது என்னவென்றால், முருகன் நாகத்தோடு காட்சி அளிப்பதென்றது கிடையாது. நீ அம்மனை அம்மன் நாகத்தோடு இருப்பது போல் கனவு கண்டிருப்பாய், இல்லை சிவனை கண்டிருப்பாய், இல்லை ஸ்ரீரங்க நாத பெருமானை கனவு கண்டிருப்பாய். ஆனால் முருகன் அது போன்று கிடையாது என்று கூறினார்கள். நானும் தேடி அலைந்து பார்த்தேன். எனக்கு இவர் முருகர் கொடுத்த காட்சி எனக்கு கிடைக்கவில்லை எந்த கோவிலிலும். ஒரு நாள் தினத்தந்தி பத்திரிகையில் மிக அழகாக ஆன்மீக பக்கத்தில் நாகசுப்பிரமணியர் கொடைபிடிப்பது போல், நாகம் கொடைபிடிப்பது போல் அந்த காட்சியை மிக அழகாக எழுதியிருந்தார்கள். அப்போது பார்க்கும்போது குமரக்கோட்டத்தில், காஞ்சிபுரம் குமரக்கோட்டத்தில் நாகசுப்பிரமணியர் வள்ளி தேவயானுடன் காட்சி கொடுப்பதை மிக அழகாக புகைப்படத்துடன் போட்டிருந்தார்கள். நான் என் குடும்பத்துடன் அனைவரும் கூட்டிக் கொண்டு குமரக்கோட்டம் சென்று அந்த காட்சியை பார்த்தேன். எனக்கு அப்பன் முருகன் கொடுத்த அருள் காட்சி அப்படியே அங்கு இருந்தது. அப்பன் முருகன் அருளால் இப்பதிவினை மக்கள் நலம் கருதி இனிமேல் எந்த தோஷமும் வராமல் இருப்பதற்கும், ஏற்கனவே தோஷங்கள், நாக தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள், கேது ராகு தோஷங்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் இந்த நாகசுப்பிரமணியரை போ நாகசுப்பிரமணியரை நாம் நேராக சென்று தரிசனம் செய்து அவர் நட்சத்திரத்தில் நாம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நம நமக்கு கிடைக்க எல்லா அருளும் கொடுத்து நமது தோஷத்தை நிவர்த்தி செய்வார் என்பதே எனக்கு அடியன் முருகன் ரவி முருகனுக்கு கிடைத்ததை அனைவருக்கும் பகிர்கின்றேன். அப்பன் முருகனால் நம்ம நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். எதுக்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த ஸ்தலம் மிகவும் சக்தி சக்தி மிக சக்தி வாய்ந்த ஸ்தலம் குமரக்கோட்டம். ஏனென்றால் கச்சியப்ப ஆச்சியாரியார் எழுதப்பட்ட கந்த புராணத்தில் இருந்த பிழைகளை முருகனே பிழைகளை திருத்தி இந்த ஸ்கந்த புராணம் இயற்றிய ஸ்தலம் என்பதால் இது மிகவும் பிரம்மன் படைப்பு தொழிலை செய்யும் தொழிலையே இங்கு அப்பன் முருகன் அந்த ரூபத்தில் காட்சியளிப்பதால் நமது தலையெழுத்து எதுவாக இருந்தாலும் மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்ற முருகன் ஸ்தலமாக இஸ்தலம் விளங்குகின்றது.
அனைவரும் நேரம் கிடைக்கும்போது இந்த குமரகோட்ட முருகனை வழிபட்டு அருளாசி பெரு பெறலாம் என்று அப்பன் முருகன் அருளால் பதிவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, குமரகோட்ட நாக சுப்பிரமணியனுக்கு அரோகரா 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 அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.